ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று 25/7/2025, ஆடி மாதம் 9ஆம் தேதி, வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு. இன்றைய சிந்தனை துளி: நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ, ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கொள். இல்லை என்றால் உனக்கான உலகை உன்னால் காண முடியாது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெறுவதற்கு Poojaiyum Bowbowvum சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.